வணக்கம் மக்கள், எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இதுதான் நான் அன்னதானம் பண்றதுக்கு எனக்கு ஆஹ், ரொம்ப ஒரு மனசுல உடனே செய்யணும் அப்படின்னு தோண வச்ச ஒரு சிறப்பான இடம் என்னோட குருநாதர்னு கூட சொல்லணும். கண்டிப்பா எனக்கு குருநாதர் வரிசையில ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. அந்த வரிசையில ஐயா வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவர். முருகனை வச்சு வழிபாடு பண்றாரு. காளஹஸ்தி வந்தப்போ நான் சாமியை முத முதல்ல பார்த்தேன். அப்படியே அவர் இருந்தது வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி ஒரு சின்ன தகரம் மட்டும் போட்டு அதுல அன்னதானம் நடந்துட்டு இருந்தது. காலையில கஞ்சி கொடுப்பாரு, மதியம் சாப்பாடு, நைட்டு வந்து பிள்ளைங்க எல்லாத்துக்கும் பால், பிஸ்கெட்டு, வாழைப்பழம் இந்த மாதிரி தானம் பண்ணாரு. அப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டடம் கிடையாது, கோவில் எழுப்பல, ரொம்ப எளிமையா இருந்தது. அந்த ஒரு தகரத்தை மட்டும் மறைச்சு முருகனை வந்து ஒரு சின்னதா ஒரு இடத்துல வச்சு ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப அவர் பேசின ஒவ்வொரு விஷயங்களும் பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஒரு ஊக்குவிப்பா இருந்தது. ஏன் நம்மளால முடியாது, நம்மளும் இதை இதை கண்டிப்பா நம்ம சிறப்பா பண்ணணும் அப்படின்னு சொல்லிதான் நான் அன்னதானம் பண்ண ஆரம்பிச்சேன். ஐயா வந்து பாத்தீங்கன்னா பாம்பன் சுவாமிகளை வந்து குருநாதரா நினைச்சு இவரு அவர் வழியில முருகப்பெருமானை வச்சு வழிபாடு பண்றவரு. நீங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இன்னைக்கு சாப்பாடு, பாயாசம், அப்பளம், வடை, மோர், ரசம், வாழைப்பழம், லட்டு, இப்படி எல்லாமே இலையே நிரம்பி வழிஞ்சுது. இன்னைக்கு கந்தசஷ்டி எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியா இருந்தது. இன்னைக்கு பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஐயா வந்து நான் இன்னைக்கு தரிசனம் பண்ணி எல்லாருக்கும் அன்னதானம் கொடுத்து நானும் வயிறு நிறைய சாப்பிட்டேன். ஐயா வந்து பேச மா-, பேசல, அவரு அவர் பேச மாட்டாரு. ரொம்ப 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 சிறப்பா முருகனோட தரிசனமும் ஐயாவோட இந்த சிறப்பான ஒரு விஷயமும் எனக்கு மனசுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு. அதை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப சந்தோஷம். நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன்னு சொன்னது ஃபர்ஸ்ட் வாட்டி. அதுக்கப்புறம் பல முறை வந்து ஐயாவை நான் பார்த்துட்டு அவர் ஆசீர்வாதம் நான் பெற்றுட்டு போயிருக்கேன். தனக்கான ஒரு பெருமையா எதுவுமே நினைக்க மாட்டாரு. அவரே வந்து முன்னெடுத்து இந்த அன்னதானத்தெல்லாம் அவ்வளோ சிறப்பா வந்து எந்த எதிர்நோக்கும் இல்லாம, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, மத்தவங்களோட என்ன நினைப்பாங்க, என்ன சிந்தனை அதெல்லாம் நினைக்கிறது இல்லை. தான் உண்டு, தான் வேலை உண்டு, தான் பூஜை உண்டு, அந்த மாதிரி அவர் வந்து சிறப்பா பண்ணுவாரு. இன்னைக்கு வந்து உண்மையிலேயே மனசும் உடலும் ஒரு தூய்மை அடைஞ்சு ஒரு பலத்தோட ஒரு பெரிய ஒரு பிரமிப்பான சந்தோஷத்தோட இந்த இடத்த விட்டு நான் கிளம்புறேன். கண்டிப்பா அடுத்தும் வந்து நான் ஐயாவை தரிசனம் பண்ணுவேன். ரொம்ப சந்தோஷம். அவர் வழியில நம்மளும் ஏதோ இந்த வீடியோ பார்க்குற எத்தனையோ பேர்ல யாராவது ஒருத்தராவது தர்மம் பண்ணியே ஆகணும், தானம் கொடுத்தே ஆகணுங்கிற அந்த சிந்தனை வந்தா எனக்கு அதுவே பெருசு. இங்க வந்து சாப்பிட்ற ஒவ்வொருத்தருக்கும் சாப்பாடு மட்டும் இல்லை, பணமும் கொடுத்து அனுப்புறாரு. எத்தனை பேர் இதை செய்வாங்க? நிறைய பேர் அவங்க வாங்கிக்கிட்டு கொடுக்காம இருக்கிறவங்க எத்தனையோ பேர். ஆனா அவரு கரெக்டா அதை பண்ணி ரொம்ப சிறப்பா இருந்தது எனக்கு. சாயந்தர நேரத்துல பாத்தீங்கன்னா நாட்டு நாட்டு மாட்டு பாலை தான் கொடுக்குறாரு.
அதோட சேர்ந்து பிஸ்கெட்டு, வாழைப்பழம் எல்லாமே, காலையில கஞ்சி, மதியம் இத்தனை இத்தனையும் ரெடி பண்ணி சாப்பாடு, இது இது எல்லாமே சாப்பிட்டுட்டு அந்த இலை கூட எடுக்க எங்க ஆள் இல்லை தனிங்களா. எனக்கு அதுதான் பெரிய பிரமிப்பு. இங்கே சேவை பண்ற ஒரு சில பேர் மட்டும்தான் பாத்திரங்கள் இவ்வளவையும் அதை ச கழுவி பெருக்கி எடுத்து வச்சு ஐயாவுக்கு உண்மையான தொண்டுள்ளங்கள் நிறைய கிடைச்சிருக்காங்க. அதனால ரொம்ப சிறப்பாகவே முடிஞ்சது. இடத்த விட்டு பிரிய மனம் இல்லாம ஐயா கிட்ட நிறைஞ்ச ஒரு ஆசீர்வாதத்தோட கிளம்ப போறேன். இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னா காளஹஸ்தி, ஸ்ரீ காளஹஸ்தியில ஸ்ரீ காளஹஸ்தியில இருந்து ஒரு அரை கிலோமீட்டர்லயே இந்த ஆலயம் வந்து இருக்கு. நித்திய அன்னதானம், தினமும் இந்த இடத்துல அன்னதானம் மூணு நேரமும் நடந்துகிட்டே இருக்கும்.
சனி மகாராஜுக்கு, தேவிக்கு, தேவருக்கு, மாதாவுக்கு.
ஞானப்பன் பாலருக்கு அம்மன் காத்தப்பருக்கு குருவி குடும்பத்துக்கு சாப்பாடு பாண்டிய சாமிக்கு சாமிக்கு மாதாவுக்கு.